பிராணம் கீழ்ந்து வாடும் பாவ ஜீவங்கள் சுமந்து சேர்ந்தடைந்தது மயானத்தை கோலெடுப்பு குனிந்த தலை கடும் சாபம் தலையெழுத்து வாழ்வழித்து கடவுள் மேலே போய்விட்டது நம்பிக்கை போயே போச்சு நம்பிக்கை ியின் சூதனை எரித்து அகங்காரனின் நெஞ்சை கிழித்து மாயாசுரனை நிர்மூலமாக்கும் துறையாய் நொந்து வென்றவரின் பலவசத்தை சுமந்து வந்தார் ஒரு மகாதா கருவினில் என்னை சுமந்து தெருவினில் நீ நடந்தால் தேரனில் ஊர்வலமே அம்மா ஜோதியாய் ஒரு பெண் எரிமலை ஒன்றை பெற்றெடுத்தார் தீயினில் பொழியும் மழை போல் வீட்டிலில் காரனை வென்றவத்திற்கு எதிராய் கிளர்ச்சி ரூபத்தில் நிகோமத்தை வீறி சர்வமும் தான் என்ற பரவலை வினவினார் சீடுகிற சிங்கம் வீரனூரின் கதை வென்ற வீரனூவரின் கதை இதயம் பலர முகிலும் மதிர பயத்தினை அறுத்து